பட்டியலிடப்பட்ட மக்களுக்கு சொந்தமானது அப்படிங்கிறத புத்தர் சொன்னதை பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்றார். என்னவா சொல்றாருன்னா, 12 பேர் தான் புத்தர் காலத்துல புத்தர் சொன்ன பௌத்தத்தை பாதுகாத்தாங்க. அந்த 12 பேர்ல 9 பேர் வந்து நாகர்கள், நாக வம்சத்தை சேர்ந்தவங்க. அந்த நாகர்கள் நாக வம்சத்தை சேர்ந்தவங்க தான் இன்று நாம் பட்டியலிட மக்களா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அந்த நாகர்கள் வாழ்ந்த பகுதி தான் நாகபுரி, நாக்பூர். அப்படியாப்பட்ட அந்த இடத்துல பௌத்தம் வளர்த்து பாதுகாத்தவங்க புத்தர் காலத்திலிருந்து இன்று வரைக்கும் நாகர்கள். அவர்களுடைய நினைவா நாகா நதி இன்னும் ஓடிக்கிட்டே இருக்குது அங்க நாக்பூர்ல. அதனால அம்பேத்கர் வந்து டெல்லியில, மும்பையில் அங்கெல்லாம் இல்லாம இங்கே வந்து நாக்பூர்ல வந்து மதம் மாறினார். அந்த மாதிரி அப்படி இருக்கும்போதும் புத்தருடைய புத்தகத்துல தேரா காதா தேரி காதா அப்படிங்கிற புக்கு இருக்குது. அந்த புக்கில் நான் சொன்னதெல்லாம் எழுதப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போதும் இந்த பௌத்தத்தை மக்களுக்கு அம்பேத்கரை ஏற்றுக்கிட்டாங்க மக்கள். எங்கள் பாப்பா அது உக்காந்து இருக்க, இந்த பாப்பா அம்பேத்கரிஸ்ட். அம்பேத்கர் படித்தாங்க. அம்பேத்கர் படித்து அம்பேத்கர் வந்து தெரிஞ்சா தெரியாமலே நான் ஒரு இந்துவா பிறந்துட்டேன், நான் சாகும்போது நான் ஒரு இந்துவாக சாக மாட்டேன் அப்படின்னு சொல்லி 1956 புத்த மதத்துக்கு மாறி வழிகாட்டினார். இன்னைக்கு ஒவ்வொரு வருடமும் விஜயதசமி அன்னைக்கு 20 லட்சம் 30 லட்சம் மக்கள் பௌத்தத்தை அவங்களா தான் வராங்க போகிறாங்களே தவிர, இன்னைக்கு நம்ம தான் அந்த பௌத்தத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போகணும். இன்னைக்கு வந்து இருக்கிறவங்க அடுத்து ஒரு 5 பேர் 10 பேர் அப்படி உருவாகி பௌத்தத்துக்கு நம்ம.